ஆரி ஒர்க் ப்ளவுஸு 80 ரூபாலேருந்து பண்ணித்தரேன்.
80 ரூபா.
வெறும் 80 ரூபா தான். 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. இது எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணியே தரேன். இந்த இதில் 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 எல்லாம் கலந்து மினிமம் ஒரு பவுச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அந்த ஷைனிங் வருது பார்த்தீங்களா, காப்பர், சில்வர், இந்த ஐட்டங்கள் உங்களுக்கு எதில் வேணாலும் கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கட்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் வேண்டவங்களும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போது இந்த தீபாவளிக்கு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போது நம்ம வந்து டாப்ஸ் தைக்கிறதுக்கு காட்டன், பியூர் 100% காட்டனில் மெட்டீரியல் வச்சுருக்கோம். இதே மெட்டீரியல் நான் பஜாரில் பார்க்குறேன், கிலோ கணக்குன்ற பேரில் போட்டு 670 ரூபா 700 ரூபான்னு சொல்லி கிலோவில் கொடுக்குறாங்க. நான் வெறும் 100 ரூபான்னு தர்றேன் மீட்ரு. 120 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். இது மட்டும் இல்லை, இன்னும் ரேட்லேயும் ஃபுல்லாகவே இருக்குது. 120 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கு எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு நான் பண்ணித்தரோம். Nighty, night suit, banian nighty எல்லாமே பண்ணித்தரோம். நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே தர்றேன். சிறிய கடையாக வச்சுருக்கவங்க யாருனாலும் சரி வாங்க, எல்லாமே fancy current design, up to date உள்ள டிசைன் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் தான். Welcome, நான் தான் உங்க விநாயகர் கட்பீஸ் சென்டர்ல இருந்து பாபு பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கும் ஏகே கம்பத்து கடைக்கும் நடுவுல கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா. அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் இருக்கு. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா joint sarees, nighties, blouse piece, inskirts, lining, fancy blouse, aari work, Kalamkari blouse எல்லா ஐட்டங்களுமே இருக்கு. இப்போ தீபாவளி வந்துட்டு இருக்கிறதுனால குறிப்பா வந்து இப்போ நம்ம நவராத்திரி கொலு வேற வருது, வச்சு கொடுக்கறதுக்கு நிறைய பிளவுஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால வந்து இப்போ நம்ம ஹோல்சேல் ரேட்ல பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க, என்னென்ன ரேட்ல என்னென்ன பிளவுசஸ் இருக்கு எல்லா ஐட்டமும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்க இருக்குன்னா மறுபடியும் சொல்லிக்கிறேன், விளக்கு தூணு நாச்சியார் கடையில இருந்து 4வது கடை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லைனிங்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்த வரைக்கும் பார்த்துக்கோங்க. லைனிங் வந்து நம்மள்ட்ட வந்து மீட்ரு 20 ரூபாயில இருந்தே நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். 20, 22, 24, 26 எல்லா குவாலிட்டியுமே இருக்கு. இதுல லைனிங்ல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு கடையில எடுத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே அப்படியே இருக்கணும். நம்மள்ட்ட வந்து இதுல 80, 1 மீட்ரு, 2 மீட்ரு கட்டு, இதுல 6 மீட்ரு வேணும், 8 மீட்ரு வேணா கூட அப்படியே ஃபுல்லா பண்ணி தரோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 கலர்ஸ் இருக்கு. 200 கலர்ஸே உங்களுக்கு ஃபுல் பீஸா வேணாலும் ஃபுல் பீஸா கொடுத்துருவோம். கட்டிங் வேணாலும் கட்டிங் கொடுத்துருவோம்.
எல்லா கலர்ஸுமே இருக்கும். இதுல இருக்க ஃபுல்லாவே லைனிங்ஸ் தான். அதே மாதிரி லைனிங்ல இது வந்து 1 மீட்டர் பிட்டு,
1 மீட்டர் பிட்டு.
1 மீட்டர் பிட்டு. இதுலயே உங்களுக்கு 80 இருக்கும், 80 பிட்டும் இருக்கும், 80 இருக்கும். வாங்க, அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2x2 2x2 blouse எல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் ஃபுல் வாயில் உங்களுக்கு வந்து 40 ரூபாயில இருந்து பண்ணித்தரோம். பியூர் ஃபுல் வாயில் உங்களுக்கு 40 ரூபாயில இருந்து பண்ணித்தரோம். குறிப்பா நான் சொன்ன மாதிரி இந்த நோம்புக்கு நம்ம நவராத்திரி கொழுக்கெல்லாம் வச்சு கொடுக்குறவங்களுக்கு இது வந்து நல்ல சான்ஸா இருக்கும். இதுல 80, இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 1 மீட்டர். 1 மீட்டர்ல இது வந்து ஜாஸ்மின் மெட்டீரியல் இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. Jasmine cotton. இது வந்து வந்து உங்களுக்கு வச்சு கொடுக்குறவங்களுக்கு வெறும் மீட்டரே 40 ரூபாய் வரும். இது அழகா நீங்க கொடுக்கலாம். எல்லா பட்டு சேலை மேட்சுக்கு வர குவாலிட்டிஸ் தான். அது போக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபுல் வாயில, ஃபுல் வாயிலையும் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி எல்லா கலர்ஸுமே வரும். 6 மீட்டர் வேணாலும் வெட்டி தரோம், 8 மீட்டர் வேணாலும் வெட்டி தரோம், எப்படி வேணாலும் ஃபுல் வாயில வெட்டி கொடுத்துருவோம். எல்லா கலர்ஸுமே வரும். இந்தாங்க, அடுத்து நம்ம பாக்குறது வந்து பட்டர்ஸ் இருக்கு. நம்ம 5000 ரூபா 10,000 ரூபாய் கொடுத்தா கூட அதுல வந்து ஆரி ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதோட பட்டர்ஸ் இருக்கு. இதோட நான் ஓப்பன் பீஸ் வந்து நான் கீழே காமிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ஃபுல் வாயில 1 மீட்டர். இது வந்து உங்களுக்கு வந்து மீட்டர் 50 ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி தரேன். ஒரு மீட்டர் வந்து 50 ரூபால இருந்து பியூர் ஃபுல் வாயில் வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி தரேன். இது வந்து நம்ம மீட்டர் வந்து வெறும் 80 சென்டிமீட்டர் வந்து 18 ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இதோட ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா 24 ரூபாய் வரும்.
Tip-top.
Tip top starting rate இதான். பிளவுஸ் மெட்டீரியல் வச்சு கொடுக்குறவங்க தாராளமா எடுக்கலாம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா 50 பீஸா மட்டும்தான் எடுக்க முடியும். இந்தாங்க, இதுலயுமே கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கலம்கரி. கலம்கரி இது வந்து உங்களுக்கு புடவை அகலத்துல 80 சென்டிமீட்டர்ல இருந்து வரும். ஸ்டார்டிங் ரேட்டு 60 ரூபாயில இருந்து வரும். ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 60 ரூபாயில இருந்து இருக்கும். அதான் நான் சொன்ன மாதிரி இந்த வரலட்சுமி நோம்புக்கு எடுக்கிறவங்கலாம் பிளைன் விலைக்கே நீங்க ஃபேன்சி பிளவுசஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்களா, இந்தாருங்க இக்கட் மாடல் பிளவுஸ் இருக்கு. 1 மீட்ரு ஒன்றும் இல்லை 12 12 பீஸ் இருக்கும். இந்த இது எல்லாமே இப்போ நான் குடோன்ல இருந்து காமிக்கிறதுனால நான் அப்படியே பவுச்சா காமிக்கிறேன். கீழே வந்து உங்களுக்கு எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரிண்ட்னு சொல்லி ஒரு கலம்கரியில ஒரு ஐட்டம் இருக்கு.
1 மீட்ரு. இது எல்லாமே உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் ரேட்டுக்கே நீங்கள் கிஃப்ட்டுக்கே கொடுக்கலாம். அதே மாதிரி வியாபாரியை எடுக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல சான்ஸாக நீங்கள் விற்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிராசோ. செல்ஃப் பிராசோ உங்களுக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும்.
சூப்பர். இது வந்து டிசைன் இருக்குது, செல்ஃப் டிசைன் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
நிறையா கலர்ஸ், 50 50 கலர் வரும். அது மட்டும் இல்லை விவர்ஸ், ஃபுல்வாயிலும் உங்களுக்கு எல்லா குவாலிட்டிஸும் இருக்குது. அதே மாதிரி இந்தாங்க நம்ம கடையுடைய ஃபேவரட் ஆரி ஒர்க் ப்ளவுஸு 80 ரூபாலேருந்து பண்ணித்தரேன்.
180 ரூபா.
வெறும் 80 ரூபா தான். 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. இதெல்லாம் வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக 140 ரூபா 150 ரூபாய்க்கு கண்ணை மூட்டு விற்கலாம். இந்தாங்க அதோட பவுச்சஸ் எல்லாம் இந்த இருக்கு.
என்ன பவுச்சா எடுக்கணுமா இல்லைன்னா பாதி எடுக்கலாமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நம்ம வியாபார ரேட் சொல்லியிருக்கோம். மினிமம் 12 பீஸ் வரும். இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. வெறும் 80 ரூபாய்க்கு,
180 ரூபா.
ஜஸ்ட்டு 80 ரூபா தான்.
இங்கே உள்ளது எல்லாமே அப்படிதானே?
ஆமாம்,
எது எடுத்தாலும் ஒரு பீஸ் 80 ரூபா.
ஆரி ஒர்க்கு மினிமம் 12 பீஸ், 12 கலரு. உங்களுக்கு அதுலேயும் என்ன பண்ணி தரேன்னா 80 ரூபாவில் வந்து ஒரு பவுச்சு கேட்டிங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தரேன்.
மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒரு பவுச்சில் இருந்து ஒரு பீஸ் வரும்.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது.
இதெல்லாம் அதிரடியாக இருக்கும். இதெல்லாம் ரேட் ரொம்ப சீப். இதே போன தீபாவளிக்கு நானே இது 100 ரூபாய்க்கு விற்றேன். இப்போ கொஞ்சம் நம்ம இந்த ரேட் கொஞ்சம் கம்மியாக வாங்கினனால எல்லாருக்கும் நம்ம கம்மியாக கொடுக்குறோம். ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு ரோலில் வேணாலும் ரோலாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லா ஐட்டங்களும் ரோலில் கிடைக்கும்.
இப்போ இதுவும் ரோலில் கிடைக்கும். கலம்கரி
அதே மாதிரி ஜாஸ்மினும் உங்களுக்கு வந்து ரோலில் கேட்டாலும் ரோலில் கொடுத்துருவோம். காட்டன் ஜக்காடு உங்களுக்கு ரோலில் கேட்டாலும் ரோலில் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த ஷைனிங் வருது பார்த்தீங்களா, காப்பர் சில்வர் இந்த இருக்கு பாருங்க. காப்பர் சில்வரு கோல்டு
எல்லா கலரும் ஷைனிங்.
இந்த ஐட்டங்கள் உங்களுக்கு எதில் வேணாலும் கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கட்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் வேண்டுறவங்களும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போது இந்த தீபாவளிக்கு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ நம்ம வந்து டாப்ஸ் தைக்கிறதுக்கு காட்டன் பியூர் 100% காட்டன்ல மெட்டீரியல் வச்சிருக்கோம். இதே மெட்டீரியல் நான் பஜார்ல பாக்குறேன், கிலோ கணக்குன்ற பேர்ல போட்டு 670 ரூபா 700 ரூபான்னு சொல்லி கிலோல கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரெண்டு டாப்பு கூட வராது, 700 ரூபா 800 ரூபா வரும். உங்களுக்கு 44 இன்ச்சு அகலம், அதாவது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உங்களுக்கு டாப்புக்கு 2.5 மீட்ரு போதும். நான் வெறும் 100 ரூபான்னு தர்றேன் மீட்ரு. 2.5 மீட்ரு நீங்க டாப்புக்கு எடுத்துக்கலாம். செம்ம டிசைனு வேணா டாப்ஸுக்கு பியூர் காட்டனு 100%. இது வந்து நான் எப்படி சொல்றது, பஜார்ல காம்படிஷன் உடைக்கின்றக்காண்டி நான் கொடுக்குறேன். யார் வேணாலும் வந்து எடுத்துவாங்க. 2.5 மீட்டருக்கு ஒரு டாப் உங்களுக்கு போதும். பியூர் காட்டனு ரெண்டு ரெண்டு எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. 44 இன்ச்சு அகலம். இந்தாங்க டிசைன்ஸ் எல்லாமே நீங்க அல்டிமேட்டா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். பியூர் காட்டனு ஃப்ளவர் வேணாலும் ஃப்ளவர் தர்றேன். சின்ன ஃப்ளவர் வேணாலும் சின்ன ஃப்ளவர், பெரிய ஃப்ளவர், எதுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டாப்புக்கே நீங்கள் எவ்வளோ பெரிய XXL சைஸ்னா கூட உங்களுக்கு வெறும் 2.5 மீட்டர் போதும். 44 இன்ச்சு அகலம், வெறும் 100 ரூபாய் மீட்டர். இன்னும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. ரோல் இப்போதான் வந்திருக்கு, இன்னும் கட் கூட பண்ணலை. ஆன்லைனில் பார்த்து வாங்குறவங்களும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பிடிச்ச கலரை வெட்டி கொடுத்துருவோம். நாங்கள் இதெல்லாம் இக்கட்டில் வர்றது செம்ம சூப்பராக இருக்கும். ஃபேன்சி நான் ஜிம்கி கமல். இது மட்டும் இல்லை விவர்ஸ், இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஒரே ஆளாக இருக்கனால எடுத்து காமிக்க முடியாத வச்சுருக்கோம். பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆன்லைனில் வேணாலும் சொல்லுங்கள், வெட்டி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா காட்டன் ஜக்கார்டு, இதுலேயுமே ஃபுல்லு எல்லா கலர்ஸும் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ரோலில் வேணாலும் வெட்டி கொடுப்போம். இதுதான் நான் சொல்லியிருந்தது. செம்ம சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. பியூர் காட்டன் எல்லா கலர்ஸுமே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு 44 இன்ச்சு பண்ணலாம். லெகின் பண்ணிட்டு இருக்கோம், 80 ரூபாய் தான் legging. XL and XXL size. அதாவது ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு வியாபாரத்துக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து ரகங்களுமே நாங்கள் பண்ணி கொடுத்துறோம் ஹோல்சேல் ரேட்ல. நீங்க வாங்கிட்டு போய் தாராளமாக 120 ரூபான்னு விற்கலாம். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே வந்துடும். இந்த இருக்கு பாருங்க, மெயின் கலர்ஸ் எல்லாமே வந்துடும். நைட்டி 125 ரூபாயிலேருந்து பண்ணித்தரோம். 125 ரூபாயிலேருந்து பண்ணித்தரோம். இக்கட் டிசைன் மாடல் நைட்டி. எலாஸ்டிக்லாம் உங்களுக்கு 120லேருந்து பண்ணித்தரோம். எலாஸ்டிக் மாடல் இந்த பாருங்க, உங்களுக்கு 120லேருந்தே பண்ணி கொடுத்துருவோம். கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸ். 120 ரூபாய் தான். அதே மாதிரி இந்த வெல்வெட் பிளவுஸ் வந்து வெறும் 30 ரூபாய்க்கு பண்ணித்தரோம்.
ஆ,
30 ரூபாய்க்கு வெல்வெட் பிளவுஸ் பண்ணித்தரோம்.
30 ரூபாய்க்கு வெளில.
எல்லாம் வியாபாரிகளுக்கான மாதிரி 1 மீட்டர் அளவுக்கு தைச்சுக்கலாம்.
அது என்ன ஒரு நிமிஷம் இருக்குமா?
இது மட்டும் இல்லை விவர்ஸ், இந்த கோயில் குளத்துக்கு உங்களுக்கு வேணும், எனக்கு எல்லோ கலர்ல செப்பரேட்டா வேணா, ரெட்ல வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். ஆல்ரெடி நான் காமிச்சு பார்த்துக்கோங்க.
80 ரூபா.
80 ரூபா ஆரி ஒர்க்கு. இப்போ நம்ம பார்க்குறது சாரி ஃபால்ஸு. இந்த வரைக்கும் பாருங்க, 250 பீஸ் வரும், 20 டசன் வரும். சாரி ஃபால்ஸும் இருக்கு. மேலே வந்து நான் உங்களுக்கு வந்து கட்டு கட்டாக காமிச்சிருந்தேன். அதில் வந்து இப்போ உங்களுக்கு ஓப்பனில் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கலம்காரி டிசைனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 டிசைன் வரும். ஒரு பவுச்சில் வந்து 25 இருக்கும். இது மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பனில் காமிக்கின்றக்காண்டி காமிக்கிறோம். பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து 80 சென்டிமீட்டர் 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சுத்த 1 மீட்டர் வேணாலும் 1 மீட்டர் கிடைக்கும். குவாலிட்டி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இக்கட் மாடல் ப்ளவுஸு இதுவும் பார்த்துக்கோங்க. எல்லா டிசைன்ஸையும் உங்களுக்கு இது வந்து சின்ன குட்டி குட்டி பூவான டிசைன்ஸு அருமையாக இருக்கும். அதான் சொல்லல, அதாவது ஆக்சுவலாக நீங்கள் பிளைன் ப்ளவுஸு கொடுக்குற காசுக்கு இந்த நவராத்திரிக்கு நீங்கள் டிசைனே கொடுக்கலாம்.
டிசைன்
இந்த இருக்கு பாருங்க, 25 டிசைனையும் உங்களுக்கு ஒன்னொன்னா நம்ம இது பண்ண முடியாதுன்னு எல்லாமே காமிச்சிட்டோம். இது மட்டும் இல்லை, இப்போ இதுல 2 பவுச் எடுத்தீங்கன்னா வேற டிசைன்ஸ் வரும். எப்படி இருக்குன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டிசைன்ஸ் இது ஒன்று, இது ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு வந்து அந்த கலம்கரி காமிச்சிருந்தோம் இல்லைங்களா?
அதாவது நீங்க சின்ன வியாபாரிகளா இருந்தா கூட ஒரு ஷோரூம்ல என்னென்ன மெட்டீரியல் டிசைன்ஸ் இருக்குமோ அது எல்லாமே நீங்க குறுகிய முதலீட்டுல நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் கலந்தே உங்களுக்கு நான் வியாபாரம் பண்றவங்களுக்கோ இல்லை கிஃப்ட்டுக்கோ எல்லாத்துக்குமே நான் பண்ணித்தரேன். டிசைன்ஸ் பாருங்க,
இதெல்லாம் டிசைன் சூப்பராக இருக்கும்.
எல்லா டிசைன்ஸுமே சூப்பரா இருக்கும். பார்க்கறது பாத்தீங்கன்னா செல்ஃப் பிராசோ. நான் மேலே காமிச்சல அதில் எல்லாமே நான் உங்களுக்கு செப்பரேட்டா காமிக்கிறேன்னு. குவாலிட்டி செம்மையா இருக்கும். இது இருக்கு பாருங்க, கலர்ஸும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஆக்சுவலா நான் சொல்றேன்ல, ஒரு வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து விதமான டிசைன்ஸ், ஒரு ஷோரூம்ல காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் நீங்க வீட்டுல வச்சு வியாபாரம் பண்றவங்களுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே தர்றேன். சிறிய கடையா வச்சிருக்கவங்க யாருனாலும் சரி வாங்க, எல்லாமே fancy current design up to date உள்ள டிசைன். இருக்கிறது பாத்தீங்கன்னா பாந்தினி டிசைன். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் தான். பாந்தினி காட்டன், நான் காட்டன் மட்டுமே உடுத்துவேன்றவங்க தாராளமா இந்த இதை எடுத்துக்கோங்க. Blouse Bit எல்லாமே உங்கள்கிட்ட நீங்க மேட்சிங் அமையலைன்னு சொல்லி சாரியே கட்டாம இருந்தா கூட எந்த சாரியுமே இதை நீங்க கட்டிக்கலாம். இந்தாங்க, இதை உடைக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா டிசைன்ஸ் எல்லாம் அல்டிமேட்டா இருக்கனால உடைச்சாதான் டிசைன்ஸ் தெரியுன்றனால உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
உடச்சாதான் தெரியுது. உடச்சாதான் தெரியுது.
இல்லை நான் உடைக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், பட் இருந்தாலும் கஸ்டமர்ஸ்க்கு அது என்ன டிசைன்ஸ் உள்ள இருக்குன்னு தெரியல. வாங்க, பாந்தினி காட்டனு செம்மையா போகும், தாராளமா எடுங்க. நீங்க பியூர் காட்டன் உடுத்துறவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதம் மாதிரி. மீட்டரு வெறும் 80 ரூபால. இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போய் விற்கணும்னா 120 ரூபா 130 ரூபாய் தாராளமா விற்கலாம். அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்குறவங்களும் வித்தியாசமா கொடுக்குறவங்க தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி இந்த வெல்வெட் மேல சொன்ன மாதிரி 30 ரூபாயிலன்னு தரேன். அதே மாதிரி பிளவுஸ் பீஸு உங்களுக்கு ஒரு கட்டு 50 ரூபாயிலன்னு தரேன். இந்த இருக்கு பாருங்க, ஒரு மீட்ரு 80னா 40 ரூபா, ஒரு மீட்ரு 50 ரூபாயிலன்னு தரேன். 50 ரூபாயிலேருந்து குவாலிட்டி தகுந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, கலர்ஸ் எல்லாமே 50 50 கலர் தான், ஃபுல் டார்க். அதாவது 50 பிட்லேருந்து உங்களுக்கு 1000 பிட்டு 2000 பிட்டு வேணாலும் மொத்தமாக தரேன். ஏற்கனவே காமிச்ச மாதிரி தான். இது வந்து பட்டர் சில்க்கு. இது வேற நைட்டிஸும் பாருங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 120 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
இது மட்டும் இல்லை, இன்னும் ரேக்லையும் ஃபுல்லாகவே இருக்கு. 120 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கு எல்லா ஐட்டமுமே ஒன்றா பண்ணித்தரோம். Nighty, night suit, banian nighty எல்லாமே பண்ணித்தரோம். ஐட்டம் மேலே மட்டும் இல்லை, கீழேயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஓன் பண்ணுங்க.
இது எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணியே தரேன். இந்த இதுல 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 எல்லாம் கலந்து மினிமம் ஒரு பவுச்சு பண்ணி தரோம். இந்த ஒரு பாருங்க,
எல்லாத்துலேயும் இது ஒன்று.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது போக வந்து ரெகுலரா விற்கிற ஆரி இந்த ஒர்க்கு பாருங்க, 250 மணி ஒர்க்கு. இது 150 மணி இல்லாது. ஒன்னொன்னையும் 12 கலர் இருக்கும். டிசைன் பாருங்க, மேங்கோ டிசைனு செம்ம சூப்பரா இருக்கும். இது மட்டும் இல்ல, மயில் தொகை டிசைன் சொல்லி ரொம்ப ஃபேவரட்டா ரொம்ப நாளா 1 இயரா வித்துட்டு இருக்கோம். ஆனா இது சரக்கு கிடைக்கிற டிமாண்ட், ஆனா நல்லா போயிட்டு இருக்கும். கிளாஸ் ஒர்க்கு அதெல்லாம் 250 ஐட்டம், அதெல்லாம் 150 ஐட்டம். அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நம்மள்ட்ட ஆரி ஒர்க்குமே இருக்கு பாருங்க, ஹேண்ட்மேடு.
இது வந்து ஹேண்ட்மேடு.
இது கைக்கு முதுகுக்கும், இது ரெண்டு கைக்கு மட்டும். இதுவுமே உங்களுக்கு 50 கலர் தரேன். நீங்க வாங்கி வியாபாரம் பண்ணணும்னா கூட தாராளமா வாங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
சரி, இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் அனுப்புவீங்களா? ஆன்லைனில் அனுப்பணும்னா என்ன பண்ணணும்?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வியாபாரியா இருந்தாலும் சரி, இல்லை மினிமமா எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்றேன். கண்டிப்பான முறையில சொல்லிடுறேன். சிஓடி கிடையாது. சிஓடின்னு விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ண வேண்டாம். சிஓடி 100% கிடையாது. நீங்க என்ன வேணும்னீங்கன்னா நான் ஃபோன்ல உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிட்டு பில் போட்டு கொடுத்துருவேன். ஜிபேவோ போனோ கொண்டோ ஏதோ நீங்க அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அனுப்பிச்சிருவோம். ஒரே நாளில் தான் சர்வீஸ். இன்னைக்கு போட்டோம்னா நாளைக்கு காலைல உங்களுக்கு சரக்கு கையில கிடைச்சிரும். கொரியர் வேணாலும் கொரியர், இல்லை பார்சலை வர முடியல பார்சல் பண்ணணும்னா கூட தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மயில் தோகை,
மயில் தூ டிசைனு இந்தாங்க. 150, 250. டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அல்டிமேட் மயில் தோகையிலே வித்தியாசமாக
மினிமம் வந்து 1 பவுச் பண்ணி தரேன்.
இருக்கு.
அதே மாதிரி இதுல என்ன அப்படின்னீங்கன்னா, எனக்கு வந்து ஒரே டிசைன்ல ஒரே கலர் வரும். உங்களுக்கு 250 ரூபா ரேஞ்ச் வேணா இந்த டிசைன் இந்த டிசைன் எல்லாம் கலந்தே பண்ணி தரேன். இது எந்த கடையிலையும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், மிக்ஸ் பண்ணி தரேன்.
மிக்ஸ் பண்ணி தரேன்.
இப்போ நம்ம ஓரளவுக்கு பிளவுஸ்ல லைனிங்கு டிசைன்ஸ் ஐட்டம் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வியாபாரம் பண்ணணும் தீபாவளிக்கு அப்படின்னு புதுசா பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வாங்க. உங்களுக்கு வியாபாரத்தை பத்தி ஐடியாவே இல்லைன்னா கூட நீங்க ஃபோன் பண்ணுங்க, எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு 40% கெயின் கிடைக்கிற அளவுக்கு எல்லா ஐட்டம் பண்ணித்தரேன். நான் வந்து இப்போ சுருக்கமா இருக்க மட்டும் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நிறைய டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. வியாபாரிகளுக்கு மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இந்த நவராத்திரி பூஜைக்கு வச்சு கொடுக்குறதுக்கும் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட்லயே நான் பண்ணி கொடுத்துறேன். ஓகேங்களா? இன்னொருக்கும் சொல்லிக்கிறேன், நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணு நாச்சியார் ஜவுளி கடைக்கும் ஏகே அகமது கடைக்கும் போறதுக்கு பாதையில நடுவுல கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் Cutpiece Centre இருக்கு. அதுக்கு மேலாம் கூட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பரை கையில எடுத்துடுவாங்க. உங்களுக்கு டவுட்னா கூட எங்க நிக்கிறீங்களோ அங்க இருந்து ஃபோன் பண்ணுங்க, நாங்களே வந்து உங்களை நான் கடைக்கு கூப்பிட்டு வந்துடுறேன். ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் நிறைய எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். உங்கள் பாபு.